அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னோடய பேர் வந்து பழைய பேர் கவியரசன் என்கிற உமர் கையும். கேட்குதுங்களா? நாங்கள் வந்து இது சின்ன வயசுலேருந்தே வந்து ஒரு கடவுள் இல்லைன்ற ஒரு நம்பிக்கையில் வளர்ந்தவங்க. என்னுடைய தந்தை வந்து தங்கவேல் வாணிதாசன், தலித் மக்கள் முன்னணியுடைய நிறுவனர். பெரியார்தாசன் என்கிற அப்துல்லா, அவரும் என் தந்தையை நெருங்கிய நண்பர்கள். அவர் தான் எனக்கு பேர் வச்சது, கவியரசன் என்ற பேரை வச்சது. சின்ன வயசுலேருந்தே கடவுள் இல்லைன்னு சொல்லி தான் வளர்த்தாங்க. கடவுள் இல்லை, அதாவது பௌத்த சிந்தனையில், அதாவது புத்தர் புத்தர் வந்து ஒரு நல்ல மனிதர், அவருடைய நெறியில் வாழலாம், ஏன்னா அவர் தன்னை கடவுள்னு சொல்லலை அப்படின்ற ஒரு கொள்கையிலேயே வளர்த்துட்டாங்க. நம்ம ஜாலியாக வளர்ந்து இறை நம்பிக்கையே கிடையாது. எல்லா கோயில்களுக்கும் போவோம் வருவோம், ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து போவோம் வருவோம். அப்போ எதுலேயுமே ஒரு ஈர்ப்பு கிடையாது. அப்போ காலேஜ் படிக்கும்போது ஒரு இஸ்லாமிய பெண்ணு ரெண்டு பேருக்குள்ளே காதல் ஏற்பட்டது. திருமணம் திருமணம் பண்ணும்போது அவங்க வந்து இஸ்லாத்துக்கு வந்தால் தான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் வைக்கிறாங்க. நம்மளுக்கு தான் எந்த ஒரு இதுவுமே இல்லையே. தந்தை இடத்துல கேட்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவங்க சுமூகமாக போகிற மாதிரி இருந்தால் நம்ம போவோம். களிமா தெரியாது, அல்லாஹ் தெரியாது, ரசூல் தெரியாது, அவங்களுக்காக இஸ்லாத்துக்கு போகிறோம். ரெண்டாயிரத்தி நாலில் அப்போ ஹோட்டல் மாசில் தான் திருமணம். திருமணம் நடந்து நம்ம ஊரில் சீர்திருத்த திருமணம்னு சொல்லுவாங்க. ஊரில் போய் சீர்திருத்த திருமணம் பண்ணிவிட்டு அப்போ வந்து எனக்குள்ளே ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு சீர்திருத்த திருமணம் பண்ணணும், அப்போ தான் இந்த ஜாதிகள் எல்லாம் ஒழியும் அப்படின்னு சொல்லிட்டு, மனைவி ஒரு முஸ்லீம், நம்ம ஒரு புத்திஸ்டாக வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே நிறைய இறை தேடல், நம்ம எதுக்காக பிறந்தோம், எதுக்காக இந்த உலகத்தில் இருக்கோன்ற நிறைய கேள்விகள். ஏன்னா என் தந்தை இடத்துல அடிக்கடி சொல்லுவேன், பா வாழ போகிறது கொஞ்ச காலம் தானே, நான் ஜாலியாக இருக்கேன் ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்போது எனக்கு அந்த விஷயம் விலகலை. இப்போ நிறைய இறை தேடல், திருமணத்துக்கு அப்புறம் கூட நிறைய இறை தேடல் இருந்துச்சு. இஸ்லாம் விளங்கலை, சுத்தமாக விளங்கலை. ஆர்ட் ஆஃப் லிவிங் யோகா சென்டரில் போயிட்டு ஒரு மூணு வருஷம் அதில் பயின்றேன். அங்கேயே வந்து தன்னை கடவுள், மனிதர்கள் கடவுள் ஆக முடியுமான்ற ஒரு கேள்வி நிறையா இருந்துச்சு. அப்போது சர்ச்சுகளுக்கு போகும்போதும் சரி, பிதா சுதன் பரிசுத்த ஆவின்னு சொல்கிறாங்க. பௌத்த மதத்துலேயும் தன்னை கடவுள்னு சொல்லலை அவர், என்னுடைய நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இந்து மதத்தில் பல கடவுள்கள் இருக்காங்க. அப்போது இந்தியா லெவலில் பார்த்தா மட்டும்தான் இந்து கடவுள் இருக்காங்க. வேர்ல்டு லெவலில் பார்த்தா முஸ்லீம்ஸ் அண்டு கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க.
இப்போ நிறைய தேடல் வரும்போது சென்னைக்கு வரோம். நான் சொந்த ஊர் வந்து திருத்தணி, சென்னைக்கு வந்துடுறோம். சென்னையில் வந்து ஒரு ஆஃபீஸில் டிவிஷனல் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன். அப்போ நோன்பு பெருநாள் நடக்குது. அப்போ நோன்பு திறக்கிறதுக்கு அந்த நம்ம ஸ்டாஃப்ஸுக்கெல்லாம் வந்து பர்மிஷன் தரமாட்டுறாங்க. சரி, நம்மளும் ஒரு முஸ்லீம் பொண்ணை திருமணம் பண்ணியிருக்குமே, இதை பற்றி பேசுவோன்னு சொல்லி நோன்பு பர்மிஷனை வாங்கி நோன்பு கஞ்செல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம். கொடுக்கும்போது கூட இருக்கிறவங்க பாய் வாங்க தொழுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லி கூட போகிறோம். அப்போது இஸ்லாம் சுத்தமாக தெரியாது. இஸ்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு மட்டுமே ஒரு மார்க்கம்னு சொல்லிட்டு விளங்கி கொண்டு இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சில பயான்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ எனக்குள்ள சில கேள்விகள் இருந்துச்சு. குரான் இறக்கப்பட்டது, குரான் இறக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்களே,
கேமரா பார்த்து பேசுங்க தம்பி பையன்.
ஓகே, குரான் இறக்கப்பட்டது இறக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்களே, எங்கே இறங்குச்சு, எந்த ப்ரெஸ்ஸில் அடிக்கப்பட்டுச்சு இந்த குரான் அப்படின்ற கேள்வி சில நண்பர்களை கேட்குறேன். அவங்களுக்கும் பதில் சொல்ல முடியல. அந்த பயானில் எனக்கு தெரியுது, வஹி மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஹி மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இறங்குது. அப்புறமா எப்படி இந்த மனிதர்கள் எப்படி உருவானாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இறுதி நபி வரலும் எப்படி அந்தந்த காலகட்டத்துக்கு என்னென்ன வேதங்கள் கொடுத்தாங்க, அதை பற்றி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். அப்புறம் இந்த குரான்னா என்ன அப்படின்றது விளங்கினேன். அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு மொபைல், சாம்சங் மொபைல் இருக்குது, அது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு கேட்டலாக் தராங்க இல்லையா, அந்த மாதிரி தான் உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த மனிதர்களும் கொடுக்கப்பட்ட ஒரு கைடு தான் குரான். மனிதன் எப்படி வாழணும், வாழ்ந்து எப்படி மரணிக்கணுன்ற அளவுக்கு இதில் ஃபுல்லாக எல்லா விஷயங்களும் குரானில் இதுதான் இல்லைன்றது சொல்ல முடியாது. எல்லா விஷயங்களுக்கும் இந்த குரானில் வந்து அர்த்தங்கள் இருக்குது. அதை விளங்கின்னு கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கம் ஒரு திருமணம் ஆகி ஏழு வருஷம் கழிச்சு தான் எனக்கு மார்க்கமே விளங்கி களிமா சொல்லி இன்றைக்கி வீடே வந்து எங்களுக்கு வந்து ஒரு மதர்ஷாவாக ஆயிடுச்சு. என்னுடைய மகன் வந்து ஒரு நல்ல குரான் ஓதக்கூடியவனாகவும், என்னுடைய மனைவி தஜ்வீத் கிளாஸ் எடுக்கக்கூடியவங்களாகவும், மென்மேலும் இந்த இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லணும். இப்போ எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க எனக்கு ஒரு கடவுள், உனக்கு ஒரு கடவுள், எங்கள் மதம் தான் சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனால் அது இல்லை, ஒட்டுமொத்த மனிதர்கள் வரப்பட்டது தான் இஸ்லாம். இஸ்லாம்ன்றது ஒரு தனிப்பட்ட மார்க்கமோ மதமோ கிடையாது. இது ஒட்டுமொத்த மனிதனுக்கு வரப்பட்ட ஒரு வேதம். இதை புரிஞ்சுக்கணும் எல்லாரும். அது எல்லாருக்கும் இதாயத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கணும். என்னுடைய தந்தைக்கு வந்து ஒரு ஆறுநூறு கிராமத்துக்கு தலைவராக இருக்கார். அந்த ஆறுநூறு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கிறிஸ்துவர்களாகவும் பௌத்தர்களாகவும் நம்ம எதுக்காக பிறந்தோன்னே தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு இஸ்லாத்தை போய் எடுத்து கூறணுன்ற ஒரு இதுக்காக நம்ம சொந்த ஊரில் வந்து ஒரு முப்பத்தெட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு தாவா சென்டர் ப்ளஸ் வந்து மதர்ஷா ஒரு ஸ்கூல் கொண்டு வரலான்னு ஒரு நியத்து. அல்லாஹ் தஆலா கபுல் செய்யணும், துவா செய்யுங்க.
இஸ்லாத்துக்கு வரக்கூடிய சகோதரர்கள் வந்து களிமா சொல்கிறாங்க, பட் அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடிய மையங்கள் நிறைய இருக்குது, நம்ம சென்னையில் இல்லை. அந்த மாதிரி ஒரு அன்சாரிகள் எப்படி அந்த கால இதில் இருந்தாங்களோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில், அந்த மாதிரி ஒரு இடத்த உருவாக்கி மக்களுக்கு அந்த தரமான கல்வி, மார்க்க கல்வியை கொடுத்து அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, திருமணம் செஞ்சு வைக்கணும்னு ஒரு நியத்து. இன்ஷா அல்லாஹ் இது வந்து ஒரு எந்த ஒரு அமைப்பும் எதையும் சார்ந்து இல்லை, ஒரு முஸ்லீமாக செய்யணும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாருமே இதுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு துவா செய்யணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.